Hi friends, welcome back to our channel Padithadhil Pidithadhu. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ப்ரெக்னன்சிக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு பேசிக்கான அதே சமயத்தில் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு டிப்ஸை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது பார்த்திங்கன்னா, ப்ரெக்னென்சி முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கோம், ஆனால் எங்களுக்கு வந்து கிளிக் ஆகவே மாட்டேங்குது அப்படின்னு நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெரிய விஷயங்கள் எதுவும் இல்லை அப்படின்னா கூட பேசிக்கான சில விஷயங்களை வந்து அவங்க மிஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதனால கூட வந்து அவங்களுக்கு அந்த ப்ரெக்னென்சி அப்படிங்கிறது தள்ளி போய்கிட்டே இருக்கும். ஆனால் அதோட நாலேஜ் வந்து அவங்களுக்கு இருக்காது. அதாவது பார்த்திங்கன்னா, ஓ என்ன இது இதனால இதனால கூட நமக்கு இருக்கும் அப்படிங்கிறது அவங்களுக்கே தெரியாது. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னா, அவங்க வந்து நிறைய கோயில் குளத்துக்கு போவாங்க, நிறைய மருந்து மாத்திரை சாப்பிடுவாங்க. ஆனால் அந்த ப்ராப்பராக பேசிக்காக பண்ண வேண்டிய சில விஷயங்களை கரெக்டாக ஃபாலோ பண்ணாததுனால அவ்வளோ பண்ணி அவங்களுக்கு சக்ஸஸ் ஆகாமல் இருக்கும். ஸோ அப்படிப்பட்ட பேசிக்கான ஒரு முக்கியமான ஒரு மூணு விஷயங்களை தான் இன்றைக்கி நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். அதாவது என்ன மாதிரி முயற்சி பண்ணுனா குழந்தைக்கு ரொம்ப சீக்கிரமாக குழந்தை உண்டாகும் அப்படிங்கிறது தான். ஸோ வாங்க வீடியோ என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா, ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி என்னென்னவோ பெரிய விஷயங்கள் எல்லாமே பண்ணுவாங்க, ஆனால் பேசிக்காக ஃபாலோ பண்ணாத ஒரு விஷயம் இருக்குது. அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஓவுலேஷன். இந்த புரிதலும் நிறைய பேருக்கு இல்லாமல் இருக்குது. எல்லோரும் என்ன நினச்சிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா, எந்த நேரத்தில் நம்ம சேர்ந்துருந்தாலும் நம்மளால் கர்ப்பமாக முடியும் அப்படின்னு நினைக்கிறாங்க. பட் உண்மையான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பெண் ஒரு மாதவிடாய் சுழற்சியில், அதாவது ஒரு மாதத்தில் எல்லா நாளும் அவங்க வந்து சேர்ந்துருந்துட்டா மட்டும் அவங்களால வந்து கருத்தரிக்க முடியாது. கரெக்டாக அவங்களுக்கு மாதத்துக்கு ஒரு முறை மட்டும்தான் அவங்களோட ஓவரியிலிருந்து கருமுட்டை வந்து வெடித்து வெளியில் வரும். அந்த கருமுட்டை என்றைக்கு வெடித்து வெளியில் வருது அப்படிங்கிற நாளில் தான் அவங்க சேர்ந்துருந்தால் மட்டும்தான் அவங்களால கருத்தரிக்கவே முடியும். ஸோ நிறைய பேர் வந்து இந்த ஓவுலேஷன் டேஸை வந்து மிஸ் பண்ணிடுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா, நம்ம சேனலில் நிறைய சிஸ்டர்ஸ் வந்து கமெண்ட் பண்ணுவாங்க. என்னது அப்படின்னா, அக்கா என்னோடய ஹஸ்பண்ட் வந்து ஆர்மியில் இருக்காங்க, ஃபாரினில் இருக்காங்க, மிலிட்ரியில் இருக்காங்க, அப்பப்போ வந்து போயிட்டுருக்காங்க, எனக்கு வந்து ஆனால் பத்து வருஷம் ஆகுது, பன்னெண்டு வருஷம் ஆகுது, எனக்கு குழந்தை உண்டாகலை அப்படின்னா, அதுக்கு மெ மெயின் ரீசன் வந்து மேக்ஸிமம் வந்து இந்த ஓவுலேஷன் டேஸை வந்து அவங்க வந்து மேக்ஸிமம் மிஸ் பண்ணுற மாதிரியான சுச்சுவேஷன்ஸ் வந்து இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி காரணங்கள் தான் அதுக்கு இருக்கலாம். அப்போது எப்படி வந்து நம்ம ட்ரை பண்ணால், நம்ம வந்து ஒரு பேசிக்கான ஒரு ஐடியாவோட நம்ம ட்ரை பண்ணால் நம்மளால் சீக்கிரமாக கருத்தரிக்க முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு விஷயம் ஆல்டர்னேட்டிவ் டேஸில் வந்து சேர்ந்துருக்கிறது. இப்போ வந்து நிறைய பேர் அதான் கேட்குறாங்க, எப்படின்னா டெய்லி சேர்ந்துருக்கணுமா, ஒரு நாளைக்கு எத்தனை முறை சேர்ந்துருக்கணும் அப்படின்னு. ஸோ அந்த மாதிரி எல்லாமே நம்ம போக வேண்டாம். பேசிக்காக உங்களோட கருமுட்டை வெடிக்கிற அந்த நாளை வந்து நம்ம மிஸ் பண்ணாமல் கருத்தரிக்கணும்னா அதுக்கு ரொம்ப முக்கியம் ஆல்டர்னேட்டிவ் டேஸ். அப்போ அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்களுக்கு பீரியட்ஸான எட்டாவது நாள்லேருந்து நெக்ஸ்ட்டு பீரியட் வர்றதுக்கு முன்னாடி அஞ்சு நாளைக்கு முன்னாடி வரைக்கும் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் டெய்லி வந்து நீங்கள் சேர்ந்துருந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களால் வந்து கருத்தரிக்க முடியும். அப்போ வந்து உங்களுக்கு நீங்கள் எப்படி பார்த்தாலுமே உங்களுக்கு வந்து அந்த க அந்த ஓவுலேஷன் டே வந்து உங்களுக்கு மிஸ் ஆகுறதுக்கு வாய்ப்பே இல்லை. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. பீரியட்ஸ் முடிஞ்சு எட்டாவது நாள்லேருந்து உங்களோட பீரியட் டேட் வரும் இல்லையா, அதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி வரைக்கும் நீங்கள் ரெகுலராக ஒரு நாள் விட்டு ஒரு நாள் சேர்ந்துருக்கணும். அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு விஷயம், இல்லை அந்த மாதிரி சேர்ந்துருக்கிறதுக்கு எங்களுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, உங்களுக்கு வந்து அந்த ஓவலேஷன் டைமில் நம்ம பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு பொறுத்த வரைக்கும் பீரியட்ஸ் முடிஞ்சதுக்கப்புறமா ஒரு ஃபோர் ஃபைவ் டேஸ் வந்து அவங்களோட பெண்ணுறுப்பு வந்து ரொம்ப ட்ரையாக இருக்கும். எந்த விதமான மியூக்கஸ் ஃபார்மேஷனும் இருக்காது, அதாவது எந்த விதமான டிஸ்சார்ஜும் இருக்காது. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒரு ஆறு ஏழு நாளுக்கு அப்புறமா பார்த்திங்கன்னா அவங்களுக்கே அவங்களே ஃபீல் பண்ணுவாங்க, ஒரு மாதிரி எப்போ பார்த்தாலும் வெட்டாகவே இருக்கிற மாதிரி, எப்போ பார்த்தாலும் பிசு பிசுன்னு, எப்போ பார்த்தாலும் வளவளப்பு தன்மையாக அந்த மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி எப்போ வந்து உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகுதோ, இந்த மாதிரி என்னைக்கு வந்து உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகுதோ அன்னையிலேருந்து திருப்பி அந்த வளவளப்பு தன்மையெல்லாம் போய் அதெல்லாமே போய் அந்த மியூக்கஸ் வந்து எப்படி ஆயிரும்னா ஒரு பேஸ்ட் கன்சிஸ்டன்சியில், அதாவது ஒரு பேஸ்ட் மாதிரி திக்கான ஒயிட் டிஸ்சார்ஜாக மாறும். அது வரைக்கும் வந்து நீங்கள் சேர்ந்துருந்தா போதும். அப்படி சேர்ந்துருந்தாலும் நிச்சயமாக உங்களோட ஓவலேஷன் டேயை வந்து நீங்கள் மிஸ் பண்ண மாட்டீங்க. ஸோ நிச்சயமாக உங்களுக்கு வந்து அந்த கருத்தரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்கும் இருக்கும். ஸோ இந்த ரெண்டு டிப்ஸையும் ஃபாலோ பண்ணி நீங்கள் ரெகுலராக சேர்ந்துருந்தீங்களா இருந்தீங்க அப்படின்னாலே உங்களால் நிச்சயமாக கருத்தரிக்க முடியும். வேறு பெரிய ப்ராப்ளம் எதுவும் இல்லாதவங்க, அதாவது பார்த்திங்கன்னா அதுக்காக பிசிஓடி இருக்கிறவங்க அப்படியெல்லாம் கேட்காதீங்க. பிசிஓடி இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, நீங்கள் எல்லாமே நார்மலாக இருக்குது அப்படின்னாலும் சரி, நீங்கள் இந்த மாதிரி விஷயத்தை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், நிச்சயமாக உங்களால் வந்து கருத்தரிக்க முடியும். இப்போ உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக முயற்சி பண்ணுறவங்களுக்கு, கர்ப்பத்துக்கு முயற்சி பண்ணுறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் நம்ம படித்ததில் பிடித்தது சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுருங்க. Okay friends, bye, thank you.